ராஜி ரூமில் இருக்காங்க, துணி மடிச்சிட்டே இருக்காங்க. அப்போ அப்படியே வராரு கதிர். ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அவன் எப்படி வந்து அரசி காலில் விழுந்தான் பாத்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அண்ணனுக்கு கொஞ்சம் நல்ல மனசு, அதனால தான் அப்படியே மாறி இருக்கு அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஆமாம், அப்படியே அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். இங்கே பாரு, இனிமே அவன்கிட்ட சண்டைக்கு போகாத, எதுவுமே பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. நான் என்ன பண்ண போகிறேன், நான்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, என்ன கூட உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னல அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. என்னது, உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் சொன்னனா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அன்னைக்கு நீ என்னை கூட்டிகிட்டு வரும்போது சொன்னல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜி கோவப்படுறாங்க. கோவப்பட்டுட்டு எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே எழுந்து போகிறாங்க. இவ கொஞ்சம் கோவப்படுறா, வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லவ தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதிர் மனசுக்குள்ளேயே சிரிச்சிட்டு இருக்காரு. அப்பத்தான் அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அங்கேருந்து வராரு. வந்து அப்படியே பக்கத்தில் உட்கார்றாரு. உட்காஞ்ச உடனே என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்பத்தா அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு அரசியை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, உனக்கு ஒன்று தெரியுமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் கோமதி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த முடிவு எல்லாமே எடுத்தது அரசி தானா. அரசி தான் உன்னை வந்துட்டு வெளியே விடணும், கேஸை வாபஸ் வாங்கணும், எல்லாமே பண்ணது தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தான் சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு குமார் கேட்குறாரு. அதை கேட்ட உடனே நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், பாவம் அரசி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. சரி விடு, நீ ஏதோ பண்ணிட்ட, ஆனால் இனிமே எந்த தப்புக்கும் போகாத, ரொம்ப ரொம்ப நல்லவனா இரு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்பத்தா, இனிமேல் நான் அப்படிலாம் போக மாட்டேன், ஆனால் எனக்கு அரசியை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு உனக்கு ஒன்று தெரியுமா அப்பத்தா, ஜெயிலுக்குள்ளே போய் வாழற வாழ்க்கை ரொம்ப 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 கொடுமையானது. மறுபடியும் அந்த வாழ்க்கையை என்னால் அனுபவிக்கவே முடியாது அப்பத்தா, எனக்கு ஏதோ விடுதலை கொடுத்தா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், நீ என்னதான் துரோகம் பண்ணாலும் என்னதான் நீ கஷ்டப்படுத்தினாலும் ஆனால் அரசிக்கு தங்கமான மனசு. உனக்கு ஒன்று தெரியுமா, அரசி என்ன தெரியுமா சொன்னா, இந்த முடிவு எடுத்ததுக்கு காரணமே நான் தான்னு சொன்னான். ஏன்னா அவள் கொஞ்ச நாள் தான் இங்கே வந்து இருந்தா, நீங்கள் என்னை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, நீங்கள் அழறத என்னால் பார்க்க முடியல, அதனால தான் நான் இந்த கேஸையே வாபஸ் வாங்குறேன்னு சொன்னா தெரியுமா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு குமார் ரொம்ப வருத்தப்படுறாரு. சரி, அரசியை நான் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு குமார் கேட்குறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பாட்டிக்கு கோவமாக வருது. இங்கே பாரு, என்கிட்ட சொன்ன மாதிரி போய் அரசிக்கிட்ட எதுவுமே கேட்டுறாத, செருப்பால் அடிச்சிருவா, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்பத்தா, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, நான் ரொம்ப பாவத்தை பண்ணிட்டேன், அந்த பாவத்தை எப்படியாவது நான் சரி பண்ணணும், நான் அரசியை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு குமார் சொல்கிறாரு. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே நடக்காது சரியா, இதுக்கப்புறம் அதை பற்றி நீ எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்பத்தா அப்படியே எழுந்து போகிறாங்க. வீட்டில் ஹாலில் எல்லாருமே உட்காந்துட்ருக்காங்க. எல்லாருமே உட்காந்துட்டு இருக்கும்போது பாண்டியன் உட்காந்துட்ருக்காரு. அங்கேருந்து பழனி வந்து பேசிகிட்டு இருக்காரு.
நான் கடைக்கு சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. ஆனால் உங்கள் அக்கா கோமதி இருக்காளே, இங்கே போகாத அங்கே போகாதன்னு சொல்லிட்டு என்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அங்கேருந்து அவங்க பையன் வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, இங்கே பாருங்கப்பா, நாம் வந்துட்டு அந்த இடத்த விற்கிறோன்னு சொன்னோம்ல, அதை ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். அதை கேட்ட உடனே ஏன் எதுக்காக இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காரு. அதுவா, நம்ம வந்து கொஞ்சம் அவசரமாக விற்க போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் கம்மி ரேட்டுக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கோமதி வராங்க. இங்கே பாரு, நாம் இந்த மாதிரி கம்மி ரேட்டுக்கெலாம் கொடுக்க வேண்டாம். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவள் சொன்னான் நாளுக்கு நாள் அந்த இடத்தோட ரேட்டு எல்லாம் அதிகமாயிட்டே இருக்கான், அதனால் நாம் இந்த இடத்த விற்கவே வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்ருக்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உனக்கு ஒன்று தெரியுமா? உன்னோட பையனுக்காக 10 லட்ச ரூபா கடன் வாங்கி கொடுத்துருக்குறாங்க மீனா, அவங்க பணத்தை திருப்பி கொடுக்கணும். உன் லாஸ்ட்டு பையனுக்கு கதிர்க்கு என்ன பண்ணணும், அவனுக்கு ஒரு ட்ராவல்ஸ் வச்சு கொடுக்கணும். இதுக்கெல்லாம் பணத்துக்கு எங்கே போகிறது, பணம் வேணும்ல, உன் பேச்சை கேட்டால் எல்லாம் நடக்குமா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. வீட்டில் இருக்காங்க, அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. டிவியெல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. சதீஷ் அவங்க அம்மா ரெண்டு பேருமே டிவி பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சதீஷ் சொல்கிறாரு, அம்மா பாத்தியா டிவியை பாத்தியா, அரசியோட காலில் போயிட்டு அந்த குமார் விழுந்திருக்கான், அப்போ அரசி மேலே எந்த தப்புமே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாடா எனக்கும் தான் தெரியுது, இப்போ என்ன பண்ண முடியும், சரி எனக்கு வேலை இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு அவங்க அம்மா போகிறாங்க. அம்மா நில்லுமா ஒரு நிமிஷம் உட்காருமா, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா என்னத்தடா பேச போகிற? இல்லைம்மா நான் அரசியை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா, அரசிக்கும் என்னை பிடிச்சிருக்குமா, ஆனால் நடுவில் இந்த பிரச்சனையெல்லாம் நடந்ததுனால தாம்மா நான் இந்த கல்யாணம் நடக்காமல் போச்சு, நம்ம மறுபடியும் போய் பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறாரு. டேய் என்னடா பேசியிருக்க, என்ன பேசிகிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? 10 லட்ச ரூபா பணத்தையும் கேட்டு வாங்கிட்டோம், இனிமே போய் மறுபடியும் பொண்ணு கேட்க முடியுமா என்ன? அது நல்லா இருக்காது. அந்த உனக்கு என்ன பொண்ணாக கிடைக்காது, சூப்பராக அரசியை விட ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அதெல்லாம் போய் அவங்க கிட்ட மறுபடியெல்லாம் நிற்க முடியாது, ரொம்ப அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் சொல்கிறத கேளு, ஒரு வாட்டி போய் பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறாரு. சரிடா இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, ஐயோ என்ன இது டிவியில் போயிட்டுருக்கு, இப்படி காலில் விழுந்துட்டானே இவன், ஏன் தான் விழுந்தானோ அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அம்மா நாமளா விழ சொன்னோம் அவனை, அவன் ஏதோ குற்ற உணர்ச்சி தாங்க முடியாமல் அரசி காலில் விழுந்தான், அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அங்கே இருக்க எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை அவன் காலில் விழுந்தான் சரி, அதை வேற வீடியோ எடுத்து டிவியெல்லாம் வருது, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் இதெல்லாம் கரெக்டாக கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பேசிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா வெளியில் நிற்கிறாங்க.
சதீஷ் அவங்க அம்மா ரெண்டு பேருமே எட்டி பார்க்குறாங்க. வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு பாண்டியன் கூப்பிட்றாரு. ரெண்டு பேருமே வந்து அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. நின்றுட்டே இருக்கும்போது இங்கே பாருங்கள், டிவியில் நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம். அரசி மேலே எந்த தப்புமே இல்லை. அன்னைக்கே அரசி சொல்லியிருக்கலாம், இவன் என்னை கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குமாரர் 4 அடி அடிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் தம்பி பொண்ணு தானே சொல்லிட்டு நானும் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன் என் பையனுக்கு. இதெல்லாம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சதீஷோட அம்மா சொல்கிறாங்க. பாண்டியன் அப்படியே பார்க்குறாரு. சரி, இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு, நடந்துடுச்சு, இனிமேல் அதை பற்றி எதுக்கு பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் பேச தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதான் ஒன்றும் இல்லைல்ல, நாங்கள் வந்துட்டு அரசியை மறுபடியும் சதீஷ்கே கல்யாணம் பண்ணி வைக்கலாம், உனக்கு என்ன ஓகேவா அப்படின்னு பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க. அப்படி எல்லாருமே ஷாக் ஆகி அப்படியே பார்க்குறாங்க. மீனா எல்லாருமே, கோமதி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இது எல்லாமே அரசி உள்ளே கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இல்லை, இந்த கல்யாணம் வந்து நம்ம பண்ணி வச்சிடலாம், ஏதோ ஒரு வகையில் இந்த கல்யாணம் நின்று போச்சு, ஆனால் அரசி ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்கார் பாண்டியன். என்ன அமைதியாக இருக்க, ஏதாவது ஒன்று சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இனிமே நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன். ஏதாவது முடிவு எடுக்கணும்னா அது என் பொண்ணு தான் எடுக்கணும். நான் போயிட்டு என் பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன், என் பொண்ணு என்ன முடிவு எடுக்கிறாளோ அதுதான் அப்படின்னு சொல்கிறார் பாண்டியன். நான் பேசிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சரிப்பா, பேசி முடி, எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல முடிவாக சொல்லு, இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிடலாம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் அவங்க அம்மா ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. பாண்டியன் போயிட்டு அப்படியே அரசிக்கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருமா, அவங்க வந்து மறுபடியும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க, உனக்கு ஓகேனா சொல்லு, ஏன்னா நான் முடிவு எடுக்க மாட்டேன், நீ எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அரசி அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே.